டிசம்பர் மூன்று. எதிர்நீச்சல். தூய்மை உள்ளவன் இன்னும் தூய்மையாகட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டு பதினொன்று. பொல்லாத இந்த நாட்களில் நாம் எப்படியேனும் தூய்மையாய் இருந்துவிட வேண்டும். உலகம் அசுத்தத்திலிருந்து அசுத்தத்திற்குச் செல்லுகையில் கடவுள் தம் மக்கள் தூய்மையின் மேல் தூய்மை அடைய கட்டளையிட்டுள்ளார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினொன்று. தூய்மை என்னும் ஏணியிலிருந்து ஒருபோதும் நாம் இறங்கிவிடக்கூடாது. எகிப்திலிருந்து சென்ற இஸ்ரவேலர் இச்சை, சிலைவணக்கம், வேசித்தனம், கடவுளை பர்ச்சித்தல், முறுமுறுப்பு போன்ற பாவங்களால் வனாந்திரத்தில் மடிந்தனர். இவையெல்லாம் எடுத்துக்காட்டுகளாய் அவர்களுக்கு நடந்தன. உலகின் கடைசி காலத்திலுள்ள நமக்கு எச்சரிப்பாய் எழுதப்பட்டும் இருக்கின்றன. பத்திரிகை, தொலைக்காட்சி என அனைத்திலும் ஆபாசம், லஞ்சம், நேர்மையின்மை, கள்ளக்காதல், பண ஆசை, அன்பின்மை எங்கும் சாதாரணம். சோதனைகள் பெருகுகின்றன. ஆனாலும் ஒவ்வொரு சோதனைக்கும் தப்பும் வழியை கடவுள் நமக்கு தந்துள்ளார். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று. எந்த சூழலுக்கும் அவர் கிருபை போதும். சூழலையோ சமுதாயத்தையோ பழிசாட்ட வேண்டாம். எகிப்தில்தானே யோசேப்பு தூய்மையை காத்து கொண்டார். பாபிலோனில்தானே தானியேல் பரிசுத்தமாயிருந்தார். எதிர்நீச்சல் போட துணிவோம். அது எளிதல்ல, இயலாததும் அல்ல. எல்லாரும் செய்கிறார்கள் என்பதே பொதுவான சாக்கு. ஆனால் நாம் அரச குருக்களின் கூட்டமன்றோ? ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. முதுகெலும்பற்றவன்தான் பாவத்திற்கு ஆம் என்கிறான். அசுத்தத்திற்கு நாம் உடன்படாவிட்டால் உலகம் நம்மை கேலி செய்யலாம். ஆனால் அசுத்தத்திற்கு நாம் உடன்பட்டால் நமக்கு நிலைவாழ்வு கிடைக்காதே. நிலைவாழ்வா, கேலியா, எது முக்கியம்? மிகுந்த பயனுள்ள நமது தைரியத்தை விட்டுவிடாதிருப்போம். நமது நகர்கள் சோதோம் கொமோரா போல மாறுகின்றன. பாவமே நாகரிகமாகிவிட்டது. பிற்காலத்தில் கடவுள் பக்தியின்றி நடப்பவர்களுக்கு எடுத்து காட்டா இருக்கவே இந்நகர்கள் மீது கடவுளின் கோபம் இறங்கியது. இரண்டு பேதுரு இரண்டு ஆறு. அப்படியானால் நாம் எப்படிப்பட்ட தூய நடக்கையும் கடவுள் பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்? இதுவே சவால். தூய வாழ்வின் ரகசியம் மனதில்தான் இருக்கிறது. உலகம் போகும் போக்கில் போக மறுரூப மனது மறுக்கும். நம் மனதை எப்பொழுதும் கிறிஸ்துவின் இரத்தத்தின் கீழ் வைத்துக் கொள்வோம். சோதனைக்காரனின் ஏவுதல்களுக்கு இசையாமல் உன்னதமானவரின் உயர் மறைவில் அடைக்கலம் புகுவோம். அவர் நாமத்திற்குள் ஓடி ஒளித்துக் கொள்வோம். அதுவே பலத்த துருகம். பாவியொருவன் எவ்வளவு தூய்மையடைய முடியுமோ அவ்வளவு என்னை தூய்மையாக்கும். ராபர்ட் முரே மச்செயின்.